எங்கட சொந்தக்காரங்க இங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க. இங்கே வேலை செய்யலாம் நிறைய பேர் எங்களை. ஆனா அவற்றை ஹெல்ப் இருந்தா சில வேளையில இன்னும் கூடின இதுகளை எடுத்துக்கொள்ளலாம். அந்த என்னன்னு சொல்றேன்னா வைக்கிற உரிமைகளை இதுகளை எல்லாத்தையும் எடுத்துக்கொள்ளலாம். என்ன இப்ப இவரை விட்டா சில நேரம் இனி வாரவே அவர் வந்துட்டு போட்டார் மற்ற பேட்டி கொடுக்க பயப்படுவீங்கன்னா ஒன்றும் செய்ய மாட்டேன்.
இப்படி இவர் இருக்கிற மாதிரி இருக்க மாட்டோம்.
என்ன நாங்கள் வந்து உண்மையா இந்த இடம் இல்லை, நாங்கள் 40 வருஷம் சுவிஸ்ல இருக்கிறாங்க. இப்ப ஹொலிடேல வந்து நிக்கிறோம். ஆனா இந்த ஆர்வத்துல நீங்க பங்கு பெற்றோணுமென்ற ஒரு ஆர்வத்துல வந்து நிக்கிறோம்.
ஆனா இவரை பற்றி நாங்கள் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறோம்.
நான் நூல்ல பார்த்தபடியா மற்ற கதை இதுகளும் பார்த்து மற்ற உங்களோட யூடியூபர் பார்க்க எல்லாத்தையும் பார்த்தபடியா எங்களுக்கு ஒரு ஆர்வத்துல வந்து நிக்கிறோம்.
இவர் வந்து தனியார் ஹாஸ்பிட்டலுக்கு மேலே இல்லை போயினோம்னா மறைச்சு கொண்டு நிற்கிறார். இப்போ ரெண்டு
என்னண்டு ஆர் மறைச்சோன்னு நிக்கிறோம்?
இந்த தனியார் ஹாஸ்பிட்டலுக்கு வேலை டியூட்டி நேரம் போயிடுவாங்க. மற்றது
அதானோ அப்படித்தான் கேள்வி.
மற்ற டாக்டர்மார் போயினோம், ஆனா இவர் அப்படி போனது இல்லையே.
அதான் அவர் போட்டதை
என்ன மற்ற டாக்டர்மார் அப்படித்தான் செய்யணும்.
அதான்
என்ன
நைட் அவர் சாப்பிட்ட போட்டிருந்த இதுகளும் பார்த்தோம். நைட் சாப்பிட்டு சாப்பிட்ட இதுல இருந்து போட்டதுகளும் எல்லாம் பார்த்தோம். அது அந்த ஆர்வம் தான் நிக்க முடியுது இல்லை வீட்டுல போராட்டாலும் எங்களை நாங்களும் ஒரு பங்கு கொண்டு இந்த சந்தோஷத்தை அந்த அவரை தக்க வைக்கிற சந்தோஷத்தை அறிஞ்சு கொண்டு போக பண்ணிக்கிறோம்.
நீங்கள் சுவிஸ்லேருந்து வந்தீங்க?
ஓ சுவிஸ்லேருந்து வந்துருக்கிறோம்.
சுவிட்சர்லாந்து வந்திருக்கிறோம்.
2 மாசமாச்சு போக போறோம். வலிக்கிற போடேஸ்லாம் போக போறோம். அதுக்குள்ள பங்கு பெற்றுட்டு போவோம்.
அதான்.
நன்றி.
நாங்கள் வந்து சாவச்சேரிக்கு வந்துட்டோம். வந்து அர்ச்சுனா டாக்டரை வந்து அவர்கிட்ட பிரச்சனையை வந்து என்ன மாதிரி பார்க்குறதுக்காக தான் வந்திருக்கிறோம். இப்போ மக்கள் கூட்டமாகவே இருக்குது ஹாஸ்பிட்டலுக்கு முன்னால். இன்றைக்கு வந்து கடை அடைப்பு ஃபுல்லாக சாவச்சேரி எல்லாமே. இங்கே பார்த்தீங்கன்னு சொல்லும் ஒரு கடை, எல்லா கடையுமே பூட்டி இருக்குது.
ஆர்ப்பாட்டம் வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஏராளமான மக்கள் வந்து வந்த வண்ணம் குவிந்த வண்ணம் இருக்கின்றார்கள் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு.
நிலைக்க வேண்டும். தர்மம் நிலைக்க வேண்டும். வேண்டும், வேண்டும், அர்ச்சுனா வேண்டும். நோயாளிகளை கொல்லாதே, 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 நோயாளிகளை கொல்லாதே. வேண்டும், வேண்டும், அர்ச்சுனா வேண்டும். வேண்டும், வேண்டும், அர்ச்சுனா வேண்டும். கொல்லாதே, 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 கொல்லாதே. வேண்டும், வேண்டும், அர்ச்சுனா வேண்டும். வேண்டும், வேண்டும், அர்ச்சுனா வேண்டும். வேண்டும், வேண்டும், அர்ச்சுனா வேண்டும். கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கொல்லாதே, கொல்லாதே.
வீதம் நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து அந்த வைத்தியருக்கு தாழ்மையான கோரிக்கையை விடுக்கின்றோம். உடனடியாக வைத்தியசாலைக்கு
வேண்டும். மாபியாக்களை கைது செய். மாபியாக்களை. கைது செய், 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 கைது
ஆர்ப்பாட்டம் வந்து சாவகச்சேரி வந்து ஆதார வைத்தியசாலைக்கு முன்னால் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அநீதியா, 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 அநீதியா! நன்மை செய்தவருக்கு, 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 நன்மை செய்தவருக்கு.